புகழ். பெரும்புலியூர் திருப்புகழ். சதங்கைமணி வீரச் சிலம்பின் இசைபாட சரங்கள் ஒளி வீச புயமீதே. சதங்கைமணி வீரச் சிலம்பின் இசைபாட சரங்கள் ஒளி வீச புயமீதே. தனங்கள் குவடாட படர்ந்த பொறிமால் பொன் சரங்கன் மறி காதேர் குழையாட. தனங்கள் குவடாட படர்ந்த பொறிமால் பொன் சரங்கன் மறி காதேர் குழையாட. சதங்கைமணி வீரச் சிலம்பின் இசைபாட சரங்கள் ஒளி வீச புயமீதே. தனங்கள் குவடாட படர்ந்த பொறிமால் பொன் சரங்கன் மறி காதேர் குழையாட. இதங்கொல மயிலேறும் உகந்த நகை பேசோற்று அரம்பை அழகார் மைக்குழல் ஆரோடு. இதங்கொல மயிலேரோத்து உகந்த நகை பேசேற்று அரம்பை அழகார் மைக்குழல் ஆரோடு. இழைந்தமலியோடுற்ற அழுந்தும் எனை நீ சற்று இறங்கியிரு தாளை தருவாயே. இழைந்தமலியோடுற்ற அழுந்தும் எனை நீ சற்று இறங்கியிரு தாளை தருவாயே. இதங்கொல மயிலேரோத்து உகந்த நகை பேசூற்று அரம்பை அழகார் மைக்குழல் ஆரோடு. இழைந்தமலியோடுற்ற அழுந்தும் என்னை நீ சற்று இறங்கியிரு தாளை தருவாயே. சிதம்பர குமார கடம்பு தொடையாட சிறந்த மயில் மேலுற்று இடுவோனே. சிதம்பர குமார கடம்பு தொடையாட சிறந்த மயில் மேலுற்று இடுவோனே. சிவந்த கழுகாட பிணங்கள் மலை சாய சினந்த சுரர் வேரை களைவோனே. சிவந்த கழுகாட பிணங்கள் மலை சாய சினந்த சுரர் வேரை களைவோனே.
சிதம்பர குமார கடம்பு தொடையாட சிதம்பர குமார கடம்பு தொடையாட சிறந்த மயில் மேலோற்று இடுவோனே. சிவந்த கழுகாட பிணங்கள் மலை சாய சினந்த சுரர் வேரை கலைவோனே. பெதும்ப எழு கோல ஜெயங்கொள் சிவகாமி பிரசந்த அபிராமி குருபாலா. பொதும்பை எழு கோல செயங்கொள் சிவகாமி பெதும்பை எழு கோல செயங்கொள் சிவகாமி பிரசந்த அபிராமி குருபாலா. பெரும்புணம் அதி ஏகி கூறம் பெண்ணோடு கூடி பெரும்புலியிர் வாழ் பொன் பெருமாளே. பெரும்புணமதேகி கூறம் பெண்ணோடும் கூடி பெரும்புலியூர் வாழ் பொன் பெருமாளே. பெருபுணமதேகி கூறம் பெண்ணோடு கூடி பெரும்புலியூர் வாழ் பொன் பெருமாளே. பெரும்புலியூர் வாழ் பொன் பெருமாளே. பெரும்புலியூர் வாழ் பொன் பெருமாளே.